இன்றைக்கி மட்டன் கிரேவி டேஸ்ட்டில் மீல் மேக்கர் கிரேவி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது பண்ணுறதுக்கு 100 கிராம் மீன் மக்கரை நல்லா கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்ச பிறகு இது போல் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இதில் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அடுத்து கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்ச பிறகு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இது பச்சை வாசனை போன பிறகு 2 தக்காளி கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கின பிறகு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா, மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்ட பிறகு நம்ம ஊற வச்சுருக்க மீன் மக்கர் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 3 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து 1/4 கப் தயிர், தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே வச்சு எடுத்தோன்னா அருமையான மீல் மேக்கர் கிரேவி சூப்பராக ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.